இன்றைய நவீன மருத்துவம்
நோய்களை கண்டறிகிறது, அவற்றை கட்டுப்படுத்துகிறது, சில நேரங்களில் குணப்படுத்தவும் செய்கிறது. ஆனால் ஒரு கேள்வி மட்டும் எப்போதும் மீதமிருக்கிறது: நோய் ஏன் உருவாகிறது? உடலும் மனமும் எவ்வாறு ஒன்றோடு ஒன்று இணைந்துள்ளன? இந்த கேள்விகளுக்கு நவீன அறிவியல் முழு பதிலை தருகிறதா? இந்த இடைவெளியில்தான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய ஒரு ஆழமான மருத்துவ ஞானம் நம்மை அழைக்கிறது. தமிழ் நாகரிகத்தின் ஆழத்திலிருந்து குகைகள், மலைகள், பனை ஓலைச் சுவடிகள் வழியாக ஒரு மருத்துவ அறிவு பிறந்தது. அதன் பெயர் சித்த மருத்துவம். இதை உருவாக்கியவர்கள் சித்தர்கள். அவர்கள் மருத்துவர்கள் மட்டுமல்ல, யோகிகள், தத்துவ ஞானிகள், இயற்கையை முழுமையாக அறிந்தவர்கள். உடலை அவர்கள் ஒரு இயந்திரமாக பார்க்கவில்லை, ஒரு உயிருள்ள பிரபஞ்சமாக பார்த்தார்கள். சித்தர்களின் பார்வையில் மனித உடல் தனியாக இல்லை. அது பூமியுடனும் இயற்கையுடனும் பிரபஞ்சத்துடனும் இணைந்தது. பிரபஞ்சத்தில் நடப்பது உடலுக்குள் பிரதிபலிக்கிறது. உடலுக்குள் நடப்பது மனதில் தாக்கம் ஏற்படுத்துகிறது. இதுதான் சித்த மருத்துவத்தின் அடிப்படை உண்மை.
சித்த மருத்துவத்தின் முதுகெலும்பு
பஞ்சபூத தத்துவம். மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் இவை வெளியில் மட்டுமல்ல, நம்முடைய உடலுக்குள்ளும் செயல்படுகின்றன. இந்த ஐந்து சக்திகளும் சமநிலையில் இருந்தால் அது ஆரோக்கியம். சமநிலை சிதைந்தால் அது நோய்.
சித்த மருத்துவம் கேட்கும் முக்கியமான கேள்வி: இந்த நோயாளி யார்? அவன் உடல் தன்மை என்ன? அவன் வாழ்க்கை முறை என்ன? இது பொதுவான சிகிச்சை அல்ல, இது தனிப்பட்ட மருத்துவம். இன்றைய உலகம் பர்சனலைஸ்டு மெடிசின் என அழைப்பதை சித்தர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நடைமுறைப்படுத்தினர். உடலுக்குள் நுணுக்கமான சக்தி மையங்கள் இருக்கின்றன. அவை வர்மம் என்று அழைக்கப்படுகின்றன. ஒரு சரியான தொடுதல், ஒரு தவறான அழுத்தம் உடலின் செயல்பாடையே மாற்றிவிடும். இது வெறும் நரம்பு சிகிச்சை அல்ல, இது சக்தி அறிவியல். சித்த மருத்துவத்தில் யோகம் என்பது உடற்பயிற்சி அல்ல, அது ஒரு மருந்து. மூச்சை கட்டுப்படுத்துவதன் மூலம் மனத்தை அமைதிப்படுத்தலாம். மனத்தை அமைதிப்படுத்துவதன் மூலம் உடலை குணப்படுத்தலாம். மூச்சே உயிர், மூச்சே மருத்துவம். சித்தர்களுக்கு ஒரு மூலிகை என்பது வெறும் செடி அல்ல, அது ஒரு உயிருள்ள அறிவு. சுவை, வெப்பம், சக்தி, உடலில் அது செய்யும் மாற்றம் எல்லாம் கணக்கில் எடுத்தே மருந்து தயாரிக்கப்பட்டது. சித்த மருத்துவத்தின் மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பகுதி ரசவாதம். இது ஆபத்தான உலோகங்கள் அல்ல, அவை பல நிலை சுத்திகரிப்புகளுக்குப் பிறகு மருந்தாக மாறுகின்றன. இது அறிவியல், ஆனால் மிகவும் நுணுக்கமான அறிவியல். சித்த மருத்துவத்தின் உச்சம் காயகல்பம். நோய் இல்லாத உடல் மட்டுமல்ல, வலிமையான உடல், தெளிவான மனம், நீண்ட ஆயுள். உடலை பாதுகாப்பது ஆன்மாவை பாதுகாப்பதற்காக.
சித்த மருத்துவமும் நவீன அறிவியலும் எதிரிகள் அல்ல. இரண்டும் ஒன்றோடொன்று பேசினால் முழுமையான மருத்துவம் உருவாகும். அறிவியல் அளவிடுகிறது, சித்தம் சமநிலையை கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய மனிதன் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். மருந்துகள் அதிகரிக்கின்றன, ஆனால் ஆரோக்கியம் குறைகிறது. இந்த காலத்தில் சித்த மருத்துவம் ஒரு வழியை காட்டுகிறது. மீண்டும் இயற்கையோடு இணைவதற்கான வழி. சித்த மருத்துவம் கடந்த காலத்தின் நினைவல்ல, அது எதிர்காலத்துக்கான ஒரு வழிகாட்டி. அதை புரிந்து கொள்ள நமக்கு தேவை திறந்த மனமும் ஆழமான பார்வையும்.